நடிகை malavikaavinash Balachander இயக்கிய அன்னி நாடகத்தின் மூலம் அறிமுகமாகி பின் நாட்களில் ராஜ ராஜேஸ்வரி, செல்லமே போன்ற தொடர்களின் மூலமாக தமிழ் ரசிகர்களிடையே மிகவும் பரிச்சயமானார். பிறகு வெள்ளித்திரையில் ஒரு நடிகையாக உயர்ந்தவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான vijay, Ajith, Suriya, Madhavan போன்ற அனைத்து நடிகர்களுக்கும் அக்கா, அண்ணி போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானார். இவர் பிரபல கன்னட வில்லன் நடிகர் அவினாசை 2001ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் 15 வருட வயது வித்தியாசம் இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே குடும்பம் நடத்தி வந்தார்கள். மேலும் இந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. சில வருடங்கள் கழித்தே தெரிந்திருக்கிறது அந்த குழந்தைக்கு சரியான மூளை வளர்ச்சி இல்லை என்று. அதற்காக அவர்கள் காட்டாத மருத்துவர்கள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை. இருந்தாலும் அந்த குழந்தையின் நோய் மட்டும் சரியாகவே இல்லையாம். எங்களால் இந்த உலகிற்கு அறிமுகமான ஒரு உயிர் எந்த தவறும் செய்யாமல் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறதே என எண்ணி இருவரும் மனவேதனையில் வாழ்ந்து வருவதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார் நடிகை malavikaavinash.